இன்றைக்கி நம்ம Aswaz History சேனலில் புனை பெயர்கள், நகரங்கள், நாடுகளோட புனை பெயர்களை பற்றி பார்க்க போகிறோம். வங்காளத்தின் துயரம் என்று அழைக்கப்படுவது தாமோதர் நதி, மேற்கு வங்காளம். நீலமலைகள் என்று அழைக்கப்படுவது நீலகிரி மலைகள். தென் இங்கிலாந்து என்று அழைக்கப்படுவது நியூசிலாந்து. கனவு நகரம் ஆக்ஸ்போர்டு. நித்திய வசந்த நகரம் கொயிட்டோ. தங்க நுழைவாயில் நகரம் சான் பிரான்சிஸ்கோ. பொற்கோயில் நகரம் என்று அழைக்கப்படுவது அமிர்தசரஸ், முக்கியமானது. சிறப்பு வாய்ந்த நகரம் வாஷிங்டன் டிசி. அரண்மனைகள் நகரம் கொல்கத்தா, இது முக்கியமானது. ஏழு மலைகளின் நகரம், ஏழு குன்றுகளின் நகரம் சொல்லுவாங்க, ரோம். வானளாவிய கட்டிடங்கள் நகரம் நியூயார்க். ஐரோப்பாவின் விமான ஓட்டி நகரம் பெல்ஜியம். இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படுவது ஆப்பிரிக்கா. மரகத தீவுகள் அயர்லாந்து. மன்னர் நகரம் நியூயார்க். மன்னர் நகரம் நியூயார்க். நித்திய நகரம் லாசா, திபெத்து. இங்கிலாந்தின் தோட்டம் என்று கென்ட். இந்தியாவின் தோட்டம் பெங்களூரு. நைல் நதியின் நன்கொடை எகிப்து. இந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது மும்பை. கிரானைட் நகரம் என்று அழைக்கப்படுவது அபீர்தீன். புதிய வெள்ளை வழி என்று அழைக்கப்படுவது நியூயார்க்கு அகலப்பாதை. புனித நிலம் பாலஸ்தீனம். இதெல்லாம் TNPSC TRB தேர்வுகளில் கேட்கக்கூடிய கேள்விகள். GK வா கேட்கலாம். எழுதி வச்சு படிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.